வெகு காலத்துக்கு முன்னாடி வள்ளியப்பர்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட வீட்டில் அவரோட பொண்டாட்டி உலகம்மை, அவரோட நாலு மகன்கள், நாலு மருமகள்கள், இவங்க எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் தான் வாழ்ந்து வந்தாங்க. வீட்டு நிர்வாகத்தை வள்ளியப்பரோட பொண்டாட்டி உலகம்மை தான் ஏற்று நடத்தி வந்தா. ஒரு நாள் உலகம்மை வள்ளியப்பர்கிட்ட, ஏனுங்க எனக்கோ வயசாகி போச்சு, வீட்டு நிர்வாகத்தை என்னோட நாலு மருமகள்களில் யாராச்சும் ஒருத்திக்கிட்ட ஒப்படைச்சிடலாம்னு நினைக்கிறேன், யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு தான் ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்டா. வள்ளியப்பர் அதுக்கு, கொஞ்சம் பொறு உலகம்மை, அதுக்கு தகுந்தவ யாருன்னு நான் பார்க்குறேன்னு சொன்னார். இதுக்கப்புறமா வள்ளியப்பர் அவரோட மருமகள்களான பார்வதி, கௌரி, சங்கரி, உமா இந்த நாலு பேரையும் கூப்பிட்டாரு. ஒவ்வொருத்தர் கூட்டமும் அவர் ஆறு நெல்மணிகளை கொடுத்து, இங்கே பாருங்க மருமக பிள்ளைகளா, இதையெல்லாம் நல்லா பாதுகாத்து நான் எப்போ கேட்குறனோ அப்போ நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அவங்களும் அவர் கொடுத்த நெல்லை வாங்கிட்டாங்க. பார்வதி அந்த ஆறு நெல்மணிகளை பார்த்தா, இந்த ஆறு நெல்லை போய் பத்திரமா வச்சுருக்கணுமாமா, நம்ம வீட்டில் தான் குதிரில் எப்பவும் நெல் இருக்குதே, மாமனார் கேட்குறப்போ அதிலிருந்து ஆறு நெல்மணிகள் எடுத்து கொடுத்தா போயிடுச்சு அப்படின்னு நினச்சி அந்த நெல்லை கொண்டு போய் குப்பைமேட்டில் விட்டெறிஞ்சிட்டா. அடுத்ததா கௌரி என்ன பண்ணுனானா, அந்த நெல்லை கையால் நசுக்கி உமியை ஊதி விட்டுட்டு அதில் கிடைச்ச அரிசியை வாயில் போட்டு மென்னுட்டா. அவளுமே மாமனார் கேட்குறப்போ ஆறு நெல் மணிகளை குதிரிலிருந்து எடுத்து கொடுத்தா போச்சு அப்படின்னு தான் நினச்சா. சங்கரியோ மாமனார் கொடுத்த நெல்லை பொட்டலம் கட்டி அவளோட பெட்டிக்குள்ளே அடியில் போட்டு வச்சுட்டா. கடைசியில் உமா என்ன பண்ணுனானா, மாமனார் இது எப்போ கேட்பாரோ தெரியாது, நெல் இருந்தால் அரிசியாக்கி உபயோகிக்கிறது ஒன்று, இன்னொன்று அதையே விதையாக பயன்படுத்துறது. அதனால் நம்ம மாமனார் கொடுத்த நெல்லை பாதுகாக்கிறதுனா அதை வயலில் விதைச்சி பயிர் செய்கிறது தான். அதைய என்னோட பிறந்த வீட்டுக்கு அனுப்பி பயிர் செய்ய சொல்லுறேன் அப்படின்னு நினச்சி அவளோட ஊருக்கு அனுப்பி வச்சா. உமாவோட அப்பா என்ன பண்ணினார்னா, அவ கொடுத்த அந்த ஆறு நெல்மணிகளை அவரோட வயலில் ஒரு ஓரமாக போட்டார். அந்த வருஷத்தில் அது விளைஞ்சு படி நெல்லாச்சு. உமா அதை பற்றி கேட்கவே இல்லை. அடுத்த வருஷம் அவர் என்ன பண்ணார்னா, அந்த படி நெல்லை விதைச்சு கடைசியாக அறுவடை செய்ய அதில் ஒரு மூட்டை நெல் கிடச்சிது. இப்படியே அஞ்சு வருஷம் கழியிறப்போ அதிலிருந்து அறுபது மூட்டை நெல் சேர்ந்து போச்சு. அஞ்சு வருஷமாக பொறுத்து பார்த்த உலகம்மை வள்ளியப்பர்கிட்ட, இதை பாருங்க, இந்த குடும்ப நிர்வாகத்தை இனியும் என்றனால செய்ய முடியாது, இன்றைக்கே யாருக்கிட்டவாச்சும் நான் ஒப்படைக்கணும் சொல்லுங்க, யாருக்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்னு கேட்டா. வள்ளியப்பருமே அவரோட மருமகள்களை எல்லாம் கூப்பிட்டாரு.
இங்கே வாருங்கம்மா, நான் கொடுத்த நெல் மணிகளையெல்லாம் கொண்டு வாங்க வாக்கலாம் அப்படின்னாரு. பார்வதியும் கௌரியும் அப்போவே அறுவடையாகி குதிரில் போடப்பட்ட புது நெல்லிலிருந்து ஆறு மணிகளை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. வள்ளியப்பர் என்ன சொன்னார்னா, அடடா இது புது நெல், நான் கொடுத்தது இல்லை அப்படின்னாரு. சங்கரி அவ பெட்டியில் வச்சிருந்த நெல் பொட்டலத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. வள்ளியப்பர் அதை வாங்கி பார்த்துட்டு, ஓ மக்கி போயிடுச்சே, நீ பத்திரமா வச்சிருக்கலையே அப்படின்னாரு. ஆனால் உமா மட்டும் ஒன்றும் பேசாமல் நின்றுட்டு இருந்தா. வள்ளியப்பர் உமாவை கூப்பிட்டு, ஏன் உமா உன்ற நெல் என்னாச்சு அப்படின்னு கேட்டார். உமா அதுக்கு, மாமா உங்களுக்கு அந்த நெல்லை நான் நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் பார்த்தா உமாவோட அப்பா அனுப்புன அறுபது மூட்டை நெல் வண்டிகளில் வந்து வள்ளியப்பரோட வீட்டு வாசல்ல நின்றுச்சு. உமா தன்னோட மாமனார்கிட்ட, மாமா இதெல்லாம் தான் நீங்கள் கொடுத்த நெல் அப்படின்னு சொன்னான். அதில் வள்ளியப்பர் ஒரு மூட்டை நெல்லை பிரித்து பார்த்துட்டு, அடடா இதுதான் நான் கொடுத்த நெல், நான் எதிர்பார்த்தாப்புலையே நீ நான் கொடுத்த நெல்லை நல்லபடியாக பத்திரப்படுத்தி இருக்கிற அப்படின்னு பாராட்டினார். அதை பார்த்துட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. அப்போ வள்ளியப்பர் உலகம்மையை பார்த்து, இங்கே வேற உலகம்மை, வீட்டு நிர்வாக பொறுப்பை உமா கிட்ட ஒப்படை, அவ நல்லா நிர்வகிப்பா. நம்மளோட கடை கணக்கு வழக்குகளையெல்லாம் சங்கரி கவனிப்பா. ஏன்னா எதையுமே அவ பூட்டி வைக்கிறவ. கௌரி நான் கொடுத்த நெல்லை நசுக்கி உமியை போக்கி அரிசியை எடுத்து வாயில போட்டுட்டா. அதனால் அவளை வீட்டு சமையலை கவனிக்க சொல்லு. பார்வதி பொருளை தூக்கி குப்பைமேட்டில் ஓட்டதால அவ வீட்டை சுத்தமாக வச்சிருக்கிற பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அப்படின்னு சொன்னார். உலகமே இதை கேட்டுட்டு, பேஷ் பேஷ், சரியான ஏற்பாடு தான். ஆறே ஆறு நெல் மணிகளை மருமகளுக்கிட்ட கொடுத்து அவங்க அவங்களோட இயல்பு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களே. இப்போ என்னோட நிர்வாக பொறுப்பு என்னை விட்டு உமா கிட்ட போகுது. இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சந்தோஷமாக சொன்னான்.